வணக்கம், இது கொற்றம் வலையொலி, நான் அரசிவா. ஒரு சமூகம் எப்போ குற்ற சமூகமாக மாறுது அப்படின்னா, அந்த சமூகத்தில் இருக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் எதிராக பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்முறை இது போன்ற நிகழ்வுகள்லாம் எப்போ பல்கி பெருகுதோ அப்போ அந்த சமூகம் வந்து குற்ற சமூகமாக மாறிட்டதுன்ற முடிவுக்கு நம்ம வரலாம். அதை மெய்ப்பிக்கும் வகையாக தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த வளாகத்திற்குள்ளாகவே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். அதை எதிர்த்து நிறைய போராட்டங்கள் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாருமே பேசினாங்க, போராடணும். அது அதோட நின்றுச்சா அப்படின்னா இல்லை. இப்போ சமீபத்தில் கோவையில் ஒரு மாணவிக்கு அது அந்த துயரம் நேர்ந்திருக்குது. அதுவும் 3 வல்லூறுகளால் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கிறாரு. அதை வந்து இந்த 200 ரூபாய் கழக உடன்பிறப்புகள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, ஆள் அரவமற்ற அந்த பகுதிக்கு காதலர்கள் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, காதலர்கள் போகக்கூடாது, அப்போ கயவர்கள் மட்டும் போகலாமா அப்படின்ற கேள்வி எழும்புது. அதை தடுக்காமல் திராவிடியன் ஸ்டாக், திராவிட மாடல் ஆட்சியின் பிதாமகன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை அதை தடுக்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படின்ற கேள்வியும் வருது. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கஞ்சா போதை குறித்து சட்டமன்றத்தில் சொல்றாங்க, இந்த மாதிரியான போதை புழக்கத்தை ஒடுக்குவதற்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க. அப்படி இரும்பு கரம் கொண்டு இந்த போதைகள்லாம் அடக்கப்பட்டுச்சா, தமிழ்நாட்டிற்குள் நுழையாம இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டதா அப்படின்னா இல்லை. ஏன்னா கோவை மாணவியை வந்து வன்கொடுமை செஞ்ச அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்திலேயே கள்ளத்தனமா மது விற்பனை செய்யப்பட்டிருக்குது. அதை நாம் தமிழ் கட்சிக்காரங்க போய் அந்த மது போத்தல்கள்லாம் எடுத்து உடைச்சிருக்கிறாங்க. இது எப்படி நடக்குது? அரசு மதுபான கடைக்கு வர்ற அந்த நிறச்சாராய போத்தல்கள் கள்ளத்தனமா எப்படி அந்த காட்டுப்பகுதிக்குள்ள விற்கப்படுது? இதை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிற காவல்துறை கண்டுபிடிக்காமல் நடவடிக்கை எடுக்காமல் ஏன் இருந்தது? அப்போ இந்த சமூக குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமே இந்த மது போதை, கஞ்சா போதை, இது மாதிரியான போதை வஸ்துகள் தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம கேள்விப்படாத மேற்கத்திய நாடுகளில் புழக்கத்தில் இருக்கிற மெத்தப்பட்டைங்கிறாங்க, ஹெராயின்ங்கிறாங்க, என்னென்னமோ போதை மருந்துகளை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப மலினப்பட்டு போனது. வயது வரம்பு இல்லாமல் இந்த டாஸ்மாக் சாராயம் பாலியல் வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் கிடைக்குது, மலினப்படுத்தப்பட்டுச்சு. அதுபோல இந்த கஞ்சா புழக்கமும் பிற போதை வஸ்துகளும் ரொம்ப எளிமையாக கிடைக்குது தமிழ்நாட்டில். அதனோட விளைவா இந்த சமூகத்தில் அதை பயன்படுத்துகிற இளைஞர்கள் அதிகமாகறாங்க. அவர்கள் தன்னிலை மறந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுறாங்க. இதனோட அடிப்படையே இதுதான். இப்போ அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து டாஸ்மாக்னால தான் பல பெண்கள் தாலி அறுத்து நிற்கிறாங்க, விதவைகளாகி இருக்கிறாங்க, திமுக ஓட்டு போடுங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததும் டாஸ்மாக் கடைகள்லாம் இழுத்து மூடப்படும், மதுவிலக்கு கொண்டு வரப்படும்னு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துல நிருபர்கள்லாம் கேட்குறாங்க, என்னங்க இப்படி சொன்னீங்க, ஆனால் டாஸ்மாக் கடைகளை பெருகிக்கிட்டே இருக்கிறீங்க, அரசு பள்ளிக்கூடங்களை மூடிக்கிட்டே இருக்கிறீங்களேன்னு கேட்டதும் நான் எப்போ சொன்னேன் அப்படின்னு மழுப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்றது, ஆளுங்கட்சியானதுக்கப்புறம் சொன்னதை மறந்துட்டு அதையே திரும்ப செய்யறது, இதுதான் இந்த திமுகவின் நிலைப்பாடுன்னு வைங்களேன். இப்போ திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அதிமுக ஆட்சியில் இல்லைன்னா அதிமுக ஆட்சியிலையும் இருந்திருக்கு. நாம ரெண்டு திராவிட கட்சிகளையும் சேர்த்து தான் சொல்றோம். இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான, குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் 50 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு செய்தி ஊடகங்கள்லாம் சொல்லுது, வலைதளங்கள்ல இருக்குது. அப்போ இந்த குற்ற நடவடிக்கைகள்லாம் கட்டுப்படுத்த தவறிய தமிழ்நாடு அரசு தோல்வி அடைஞ்சிருக்குது. முதலமைச்சருடைய பார்வைக்கு இங்க இருக்கிற இந்த கஞ்சா புழக்கமோ பிற போதைப் பொருட்களுடைய புழக்கமோ தெரியுதா என்னன்னு தெரியல. ஐயா அவர்கள் தான் சொல்றாங்க, நான் அப்பா ஸ்டாலின், நான் சொல்றேன் போதையின் பாதையில் செல்லாதீங்கன்னு. ஆனா இந்த திமுக அரசு தான் டாஸ்மாக்ல தீபாவளிக்கு 600 கோடி ரூபாய் டார்கெட் வைக்குது. நம்ம ஆளுங்க 600 கோடி என்ன, இந்தா 780 கோடி வச்சுக்க அப்படின்னு சொல்லி தீபாவளிக்கு குடிச்சு கூத்தடிச்சிருக்காங்க. அப்போ போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு சொல்ற முதலமைச்சர் தான், அவர்கள் தலைமையின் கீழ் இயங்குகிற இந்த அரசு தான் தீபாவளிக்கு 600 கோடி சாராயம் விற்பனை செய்யணுன்ற இலக்கை வைக்குது. இவர் எப்படி சரியான முதலமைச்சராக இருக்கிறாரு? இந்த திராவிட அரசியல் எப்படி சரியான அரசியலா இருக்குது? இப்போ இந்த தமிழ் மண்ணில் பிறந்த இளைஞர்கள், தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு எந்த வகையிலாவது பணம் வரணும், அந்த பணத்தை அடுத்த தேர்தலில் முதலீடாக்கி மக்களுக்கு கொடுத்து, இல்லை இலவசங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டத்தை கொடுக்க இந்த பணம் எனக்கு தேவைப்படுதுன்னு நம்ம இளைஞர்களை கெடுக்கிறது மட்டும் இல்லாம அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி ஓட்டுக்கு பணமாகவும் இலவசத்துக்கு பணமாகவும் அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. இதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்காம இன்னும் திரும்ப திரும்ப திராவிட கட்சிகள் ஓட்டு போடுறது?
சாராய போதை கஞ்சா போதையை விட மோசமான போதை. திமுக நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு நம்பி ஓட்டு போடுறோம். இந்த லட்சணத்தில் இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய தேவை வருது. ஏன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுது அப்படின்ற பேச்செல்லாம் எழும்புது. அனுதினமும் கொலை, அனுதினமும் குற்றச்சம்பவங்கள், குடும்ப வன்முறை நடக்கிறது ஒரு பக்கம், சமூக வன்முறை ஒரு பக்கம், சாதிய பிணக்குகள் ஒரு பக்கம், கூலிப்படை கொலைகள் ஒரு பக்கம், இந்த நிறைந்த மது போதையில் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம்னு தமிழ்நாடு குற்ற சமூகமா மாறி குற்ற பின்னணி கொண்ட ஒரு மாநிலமா மாறி நிற்குது. இதை இந்த அரசு வேடிக்கை பார்க்குது. இப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, உங்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை, இங்க வளங்களும் கொள்ளையடிக்கப்படுது, அதை பற்றிய கவலையும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு டன் கணக்கில் கொண்டு போய் கேரளாவுக்கு கொடுக்குறாங்க. அதை செய்யறது யாருன்னு பார்த்தா இந்த திமுக கட்சியை சேர்ந்த நபர்கள். அதை தடுக்க மாட்டுறாங்க. ஆனால் அலையாத்தி காடுகளை பாதுகாப்போம் வாங்கன்னு மாநாடு மாதிரி போடுவாங்க. இவங்களுடைய நிலைப்பாடு எல்லாமே எதிர்கட்சியாக இருக்கும்போது ரொம்ப சரியா இருக்கும். நாட்டுக்காக போராடுவாங்க, நாட்டு மக்களுக்காக பேசுவாங்க, டாஸ்மாக மூடணும்னு பேசுவாங்க, ஆணவ கொலைகளை கண்டிப்பாங்க, காவல்துறை மரணங்களை கண்டிப்பாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா எதையெல்லாம் எதிர்த்தாங்களோ அதை தங்கு தடையின்றி செய்வாங்க, செய்யறத வேடிக்கை பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி முறை தமிழ்நாட்டுக்கு தேவையாங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், தெரியணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, போதையை ஒழிக்கணுன்ற இடத்துக்கு போகாம கள்ளத்தனமா சாராயங்காய்ச்சி குடிச்சு செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. இழப்பீடா கொடுக்குறாங்களா ஊக்கத்தொகையா கொடுக்குறாங்களான்னு தெரியல. கள்ளத்தனமா சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போனவனுக்கு எதுக்கு மக்கள் வரி பணத்துல இருந்து 10 லட்சம் ரூபா? அவ்வளவு அக்கறை அவங்க மேல இருந்துச்சுன்னா உங்க கட்சி பணத்துல இருந்து எடுத்து கொடுக்கலாமே, மக்கள் வரி பணத்துல இருந்து எடுத்து கொடுக்கலாம். இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் நிறைய எழுந்துச்சுன்னு வைங்களேன். இவர்களின் நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. இவர்கள் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி அவர்களிடம் எப்படி வாக்க விற்பனைக்கு வாங்கலாம், போன முறை ஓட்டுக்கு கொடுத்ததை விட இந்த முறை அதிகமாக எப்படி கொடுத்து வாக்குகளை விலை பேசலான்ற இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. இவங்களால இந்த மண்ணுக்கோ இந்த மொழிக்கோ இந்த மண்ணின் வளத்துக்கோ இந்த மண்ணில் வாழ்கிற மக்களுக்கோ எந்த ஒரு பயனும் கிடையாது. அதை தொடர்ச்சியாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த திராவிட மாடல் அரசு. அவர் தான் சொன்னார், தமிழ்நாட்டை நான் தலைகுனிய விட மாட்டேன். அது ஏன் தலை குனியுது? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தமிழ்நாடு தலை தொங்கி போய் தானே இருக்கு. உங்களை என்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு இந்த மக்கள் ஏற்றுனாங்களோ அன்னையிலிருந்து தலை குனிஞ்சு தான் கிடக்குது தமிழ்நாடு. இந்த நிலைமையிலிருந்து மாறணும், மக்கள் விழிப்படையணுங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். அதுபோக அவர் சொன்ன அந்த இரும்பு கரம் எங்கேயோ பேரிச்சம்பழ கடையில் எடைக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா அவங்க எங்கே கிடக்குன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இரும்பு கரத்தை மீட்டு தர்றோம், தயவு செஞ்சு இப்பயாவது இல்லை இனிமேலாவது அந்த நீங்கள் சொன்ன அந்த இரும்பு கரத்தை கொண்டு இந்த போதை நடமாட்டத்தை ஒடுக்குங்க, இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை ஒடுக்குங்க. நீங்கள் எங்கே எடைக்கு போட்டு வச்சுருக்கீங்களோ அந்த இரும்பு கரத்தை சொல்லுங்கள், அந்த கடையை காட்டுங்க, நாங்களே அதை மீட்டு தர்றோம். நன்றி.